அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ஐக்கிய நாட்டு பொது சபை கூட்டம் வந்து நடந்து கொண்டு வரது எல்லாம் வந்து தெரியும். இது 80வது வந்து அமர்வு தான் இது நடந்து கொண்டு இருக்கு. இந்த ஐக்கிய நாட்டு பொது சபை கூட்டத்தில் 196 நாடுகள் வந்து அங்கம் வகிச்சிய. இந்த 196ல 148 நாடுகள் வந்து பலஸ்தீன் தனி நாட்டுக்காக வேண்டி வாக்களிச்சிருக்கு. இந்த வாக்களிச்ச வந்து நாடுகள்ல நீங்க யாரை நம்பினாலும் நான் சொல்லி இந்த E3 என்று சொல்லிய வந்து இந்த மூணு நாடையும் வந்து நீங்க நம்ப வேணாம். பிரிட்டன், பிரான்ஸ், ஜெர்மன் இந்த மூணு நாட்டையும் நம்ப வேணாம். காலம் தொட்டு அந்த மத்திய கிழக்குல வந்து கொண்டு செய்த அட்டூழியம் வந்து இந்த மூணு நாடும் அமெரிக்காவோடு சேர்ந்து செஞ்சதுல பாரிய ஒரு பங்கை வகிச்சு வந்த ஒரு நாடுகளா வந்து இந்த மூணு நாடுகளும் வந்து இருக்கு. இந்த நிலையை வந்து ஒட்டி ஐநா சபையில இந்த மூணு நாடுகளும் மற்ற ஏனைய நாடுகளோட வந்து சேர்ந்து வாக்களிச்ச நிலைக்கு இவங்க தள்ளப்பட்டது. அந்த நாடுகள்ட வந்து நல்லெண்ணம் கொண்ட மக்கள்கிட்ட வந்து போராட்டம் தான் இவர்களுக்கு வந்து இந்த வாக்கெடுப்புல வந்து பலஸ்தீன் சார்பான வந்து ஒரு தனி நாட்டு கோரிக்கைக்கு வாக்களிச்சதுக்கு வந்து கொண்டு ஏகமா இதாக வந்து அமைஞ்சது. இல்லாட்டி இவங்க நிச்சயமா இதுல வாக்களிச்சு இல்லை, அது எந்த சந்தேகம் இல்லை. அந்த நாட்டுகளோட அரசாங்கம் என்று சொல்லியது அன்று தொற்று இன்று வரையும் வந்து பல முஸ்லீம் நாடுகள் மட்டுமல்ல, ஆப்பிரிக்கா கண்டத்திலேயும் வந்து பல நாடுகளை ஆக்கிரமிப்பு செஞ்சு செஞ்சு அந்த நாடுகள்ட வந்து வளத்துகளை கொள்ளையடிச்ச சரித்திரம் தான் இந்த நாடுகள்ட வந்து இவங்களோட வரலாறாக வந்து இருந்து கொண்டு இருக்கிறது. இந்த 148 நாடுகள் மட்டுமல்ல, 196 நாடுகள்ல அமெரிக்கான்னு சொல்லி அந்த ஒத்த நாட்டை வந்து தவிர மற்ற ஏனைய 190 நாடுகள் வாக்களிச்சிருந்தாலும் இவர் இந்த அமெரிக்கான்னு சொல்லிய இந்த நாடு அவங்களோட அந்த வீட்டோ என்று சொல்லி அந்த பவரை வந்து வச்சு அதை நிச்சயமா வந்து தோற்கடிச்சிய வந்து ஒரு நிலையத்தான் நாங்கள் காணியது. வீட்டோன்னு சொன்னா என்ன? இது ஒரு சுருக்கமாக உங்களுக்கு சொன்னா மொத்தம் வந்து 15 வந்து அந்த உறுப்பு நாடுகள் வந்துருச்சு. இதுல வந்து கொண்டு அதன் நிரந்தர வந்து உறுப்புரிமை உள்ள நாடுகள் வந்து 5 நாடுகள் தான். அதாவது நான் இப்ப சொல்லி அந்த வீட்டோ அதிகாரம் உள்ள வந்து நாடுகள் America, China, Russia, France, UK, இந்த 5 நாடுகள். இந்த 5 நாடுகள்ல இந்த அமெரிக்கான்னு சொல்லி இந்த ஒத்த ஆள் அதுக்கு எதிராக அதை வாக்களிச்சேன்னு சொல்லி சொன்னாக்கா ஏனைய நாடுகள் வாக்களிச்சது தவிடு பொடியாகி வந்து பேசுற புகைத்திடுற பலஸ்தீன்னு சொல்லி அந்த தனி நாடு உதயமாகி அல்ல. இந்த நிலையை வந்து ஒட்டி இஸ்ரவேலர்கள்ல வந்து கொண்டு கிட்டத்தட்ட 100க்கு 98% வந்து மக்களே பலஸ்தீன் தனி நாடு ஆகியதுக்கு வந்து இன்று வரையும் வந்து எதிர்பார்த்தான் வந்து அந்த யூத நாட்டு மக்கள் வந்து இருந்து கொண்டிருக்கிறது. ஒன்றை வந்து புரிஞ்சுக்கோங்க, பலஸ்தீன் என்று சொல்லியது அந்த நாட்டு வந்து அந்த நாடு அபகரிக்கப்பட்டு அந்த நாடு வந்து இஸ்ரவேல்னு சொல்லி உருவாக்கப்பட்ட வந்து நாடு. அந்த மக்களோட எண்ணம் என்று சொல்லி இது எங்களுக்கு தேவையில்லை. அரபு நாடுகள் வந்து சரியான ஒரு முடிவு ஒன்று எடுத்தேன்னு சொன்னாக்கா அந்த பலஸ்தீன் தனி நாட்டு இந்த அரபு நாடுகளாலே வந்து கொண்டு உதயமாக்கி குடிக்கிறதுக்கு ஏறும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.